அனைவருக்கும் வணக்கம். நம்ம கொல்லியில் வாழை மரத்தில் கொலை விட்டுருந்தது. அது ரொம்ப முத்தி போயிட்டு நாங்கள் அதை சிப்ஸுக்கும் பஜ்ஜுக்கும் போட எடுத்துட்டோம். 6 காய் எடுத்தோம். 6 காயில் 3 காய் பஜ்ஜுக்கும் இன்னொரு 3 காய் சிப்ஸுக்கும் எடுத்தோம். இந்த இதில் சீவுனதுனால ரொம்ப மெலிசு மெலிசாக வந்துருச்சு. அந்த chips ரொம்ப மெலிசு மெலிசாக வந்துருச்சு. அடுத்து ராக்கெட் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டோம். ராக்கெட் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு பேனை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் ஊற்றி நாங்கள் அந்த சிப்ஸை போட போது அது ரொம்ப ஒட்டிக்கிட்டே நிறைய அப்படியே கொத்து கொத்தாக வந்துருச்சு. அதை அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த வாட்டி போட போது நல்லா பிச்சு பிச்சு போட்டுட்டோம். இப்படி தான் வந்தது. பார்க்கவே ரொம்ப கிறிஸ்பியாக இருந்தது, ரொம்ப மெலிசாகவும் இருந்தது. அடுத்து வாழைக்காவை நாங்கள் ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். bajji மாவும் ரெடி பண்ணிட்டோம். அடுத்து bajji மாவில் நல்லா துவைச்சிட்டு எண்ணெயில் போட்டுட்டோம். போட்டுட்டு நல்லா அது நல்லா ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு நாங்கள் அதை வேக விட்டோம். நீங்களே பாருங்கள், ரொம்ப ப்ரௌனாக இருக்கும். பஜ்ஜியும் சிப்ஸையும் சுட சுட எடுத்து வாழை இலையில வச்சாச்சு. bajji ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா சாஃப்டாக இருந்தது. chips ரொம்ப மெலிசாக கிறிஸ்பியாக வாயில் போட்டோடனே கரைஞ்சிடுற மாதிரி இருந்தது. சிப்ஸில் மிளகுத்தூளும் உப்பும் போட்டு சாப்பிட்டா அது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்தது.